இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் கொடுத்திருக்கின்ற இந்த இனிய நாளில் குடும்பமாக இணைந்து வாழுகிற அத்துணை பேருமே இறைவன் செய்த நன்மைகளை நினைவு கூர்ந்து தங்களால் இயன்ற அளவிற்கு நன்மைகளை முன்னெடுப்பவர்களாக, குடும்பமாக இணைந்து இறைவேண்டல் செய்கின்ற நபர்களாக தங்கள் வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு இயேசுவின் பாதையில் பயணிக்க அழைக்கப்படுகின்றோம். அன்பையும் தியாகத்தையும் இரக்கத்தையும் பகிர்ந்து கொள்ள இறைவன் உருவாக்கிய குடும்பங்களில் இணைந்து இன்னும் அதிகமான அன்பையும் இரக்கத்தையும் ஒருவர் மற்றவருக்கான தியாகங்களையும் முன்னெடுக்கின்ற குடும்பங்களாக நம் குடும்பங்கள் அனைத்தும் அமைய வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொண்டு இறைவன் கொடுத்த இந்த உறவுகளோடு இணைந்து இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்றவர்களாக நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் அழைக்கப்படுகின்றோம். இந்த அழைப்பை இதயத்தில் இருத்தியவர்களாக இன்றைய நாளில் குடும்பமாக இணைந்து இறைவனிடத்தில் இறைவேண்டல் செய்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொண்டு ஆண்டவர் விரும்புகின்ற அன்பை பகிருகின்ற, தியாகத்தை முன்னெடுக்கின்ற, ஒருவர் மற்றவருக்காக அனைத்தையும் தியாகம் செய்ய துணிகின்ற மனநிலையோடு இணைந்து வாழுவதற்கான ஆற்றலை இறைவனிடத்தில் இன்றைய நாளில் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.